சொன்னாங்க, அதன் பக்கம் அல்லாஹ் மக்களை சேர்க்கிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி நடந்து கொண்டார்கள் என்பதை நீங்கள் சஹீஹுல் புகாரியில 2548, 3264, 4771, 2753 ஆகிய ஹதீசுகள்ல இதை பார்க்கலாம். இன்னும் போனா வந்து 4972 ஆகிய ஹதீசுகள்ல எல்லாம் இந்த நிகழ்ச்சியை பல்வேறு கோணங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். என்னால் யாரையும் அல்லாஹ்ட்டிருந்து காப்பாற்ற முடியாது, நான் வந்து அல்லாஹ்வுடைய அதிகாரம் பெற்று வரல. அவங்க அப்பளுக்கற்ற ஒரு சுத்தமான ஒரு வாழ்க்கை அல்லாஹ்வுடைய நமக்கு உறுதியாகும். இது மட்டும்தானா? இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையில. இன்னும் ஒண்ணு கேளுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது உங்களுக்கு தெரிந்த பல அடிக்கடி கேட்ட சம்பவமா இருந்தாலும் இது வேற ஒரு கோணத்தில் நம்ம உரசி பார்க்க வேண்டிய சம்பவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த ஆரம்ப நேரத்தில் அங்குள்ள மதீனத்து விவசாயிகள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டா, அந்த பேரீச்ச மரங்களை வந்து சேர்க்கை பண்ணிட்டு இருக்காங்க. ஒட்டு முறையில அதை வந்து பயிர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதனால நிறைய மகசூலாகும் என்பது அவங்களுடைய நம்பிக்கை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, ஒரு நாள் பாக்குறாங்க, என்னப்பா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இல்ல நாங்க வந்து இந்த இது பண்ணிட்டு இருக்கிறோம், சேர்க்கை பண்ணிட்டு இருக்கிறோம், ஆண் மரத்தையும் பெண் மரத்தையும் சேர்த்தா நிறைய உற்பத்தி ஆகும் அவங்க சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இதை செய்யாம இருக்கலாமே, லஅல்லக்கும் லவ்லம் தஃபாலு கான கைரன், இதை செய்யாம இருந்தா நல்லா இருக்குமே, ஏன் இப்படி செய்றீங்க தேவையில்லாம, சும்மா விட்டுருங்களேன், தன்னால உற்பத்தி ஆகும்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. அவர்கள் விட்டு விட்டார்கள். விட்ட உடனே என்ன ஆச்சுன்னு கேட்டா, அந்த வருஷம் மகசூல் குறைஞ்சு போச்சு, மகசூல் ரொம்ப குறைஞ்சு போச்சு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு வருஷம் குறைஞ்ச இப்ப என்ன, அடுத்த வருஷம் வந்துட்டு போகுது, இப்ப என்ன சொன்னபடி செஞ்சுட்டு போவியா? அல்ல அப்படித்தான் நாடி இருக்காண்டு அதான் வரும், அதுக்கு என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லணும். நபிகள் நாயகம் தானே கொஞ்சம் அட்வைஸ் பண்ணாங்க. அப்ப அந்த அட்வைஸ்னால என்ன உலகத்துல நஷ்டம் ஏற்பட்டு போச்சு. அப்ப என்ன நம்மளே என்ன செய்ய, ஒருத்தருக்கு தப்பான அட்வைஸ் பண்ணணும்னு வைங்க, அதுல ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னு வைங்க, நம்ம சமாளிக்குவோமா இல்லையா? நம்ம சொல்ல கேட்டு ஒருத்தன் ஒரு காரியத்தை செஞ்சு அவன் நாசமா போயிட்டான்னு வைங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? யோசனை நல்ல யோசனை தான்ப்பா, உனக்கு ஒர்க் அவுட் ஆகல, உங்க சூழ்நிலை சரியில்லை போல இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சமாளிச்சு நாங்க என்ன சரிதான்னு நின்றுட்டு இருப்போமா இல்லையா? நான் இப்ப நீங்க நிப்போம், எல்லாரும் நிப்போம். தப்பான யோசனை கொடுத்துட்டோம்னு சொன்னா இப்படிதான் செய்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க அந்த நேரத்தில் தெரியுமா? இன்னமா அன பஷரும், மக்களே நான் ஒரு மனிதன் தானே, இதை அமர்த்துக்கும் செய்யும் தீனிக்கும், உங்கள் மார்க்கம் தொடர்பாக ஏதாவது ஒரு நான் உத்தரவு போட்டால் ஃபஹுது பிஹி, அதை எடுத்து நடங்கள். ஒய்தா அமர்த்துக்கும் செய்யும் ரஐ, எனது அபிப்பிராயத்தில் சொந்தமாக நான் எதையாவது உங்களுக்கு ஆணையிட்டிருந்தால் இன்னமான பஷரும், நானும் மனுஷன், ஏத்துக்கிற வேண்டியதில்லை. நீங்க அழகா நான் சும்மா ஒரு அட்வைஸ் தானே பண்ணணும், சத்தமாக போட்ட உங்களுக்கு நீங்க விட்டுட்டு செய்ய வேண்டியதானே, அப்படி முழுசா செஞ்சுட்டீங்கள அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சொன்ன யோசனை தப்பு, அதான் அர்த்தம். நான் தவறான ஒரு யோசனை உங்களுக்கு சொல்லிவிட்டேன், அது பற்றி நாலேஜ் எனக்கு இல்ல, விவசாயத்தை பற்றிய நாலேஜ் இல்ல, அந்த அறிவு இல்லாமல் நான் உங்களுக்கு தவறா சொல்லிட்டேன். அடுத்த வருஷத்துக்கு நீங்க இது மாதிரி செய்யாதீங்க, நாளையிலிருந்து அந்த மாதிரி நீங்க கடைபிடிக்காதீங்க, இதுக்கு முந்தி என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அதையே செய்யுங்க. இப்படி ஒருத்தர் ஒத்துக்கிறார். ஒரு ஆன்மீக தலைவர் சொன்னாரு, பெத்த பிள்ளைய பழி கொடுக்கணும் நஷ்டம்டா கூட அவங்க ஏத்துக்கிறாங்களாங்க. ஆன்மீக தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தவறான வழியை காட்டினா கூட மக்களுக்கு அவங்க மேல கோபம் வராது. ஏன் வராதுன்னா சபிச்சுட்டா என்ன பண்றது, ஏதாவது மாயம் பண்ணிட்டாருன்னா என்ன பண்றது, இருக்குன்னு போயிருமே. அப்ப எது இருக்கிறதே காப்பாத்திக்கிறோம்ங்கிறதுக்காக வேண்டி அவங்க அதை பெருசா எடுத்துக்க போறது இல்ல. அப்படிலாம் பயமாட்டி வச்சிருந்தா அதனாலதான் என்ன செய்யறாங்க, எவ்வளவு இழப்பவர்களால் ஏற்பட்டா கூட ஏதாவது நன்மை இருக்கும் பார்ப்போம், சொன்னா ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஆகும் அப்படின்னே மக்கள் நம்பிக்கையோட அப்படி ஓடிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி உலகமே ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்துல இவங்க என்ன பண்றாங்க, நான் தப்பாவும் சொல்லுவேன், நான் தொழுகிறது எப்படி நோன்பு வைக்கிறது எப்படின்னு சொன்னா அதை சொன்னா கேட்டு நடங்க. என்னத்தை போடணும், இந்த காலத்துக்கு இந்த பயிர் செய்யுங்க, அந்த காலத்துக்கு அந்த பயிர் செய்யுங்க, இவ்வளவு தண்ணி ஊத்துங்க, இவ்வளவு உரம் போடுங்கன்னா அது நான் விவசாயியா? எதை எனக்கு பட்டதை சொல்றேன், உங்களுக்கு பட்டதை நீங்க சொல்ல மாட்டீங்களா? அந்த மாதிரி சொல்லக்கூடிய கருத்து இது. இதெல்லாம் நீங்க ஏத்துக்கிற தேவையில்லை. நீங்க ஆய்வு செஞ்சுதான் ஏத்துக்கணும், கரெக்டா இருந்தா ஏத்துக்கணும், அது நன்மை இருந்தா தான் ஏத்துக்கணும், பயன் கிடைச்சாதான் ஏத்துக்கணும், நான் சொன்னவங்களுக்காக ஏத்துக்கிற கூடாது அப்படின்னு சொல்றாங்களே. இது எவ்வளவு பெரிய ஒரு தூய்மையான ஒரு ஆன்மீகம் பாத்தீங்களா? இதெல்லாம் ஒரு ஒரு இதை வைத்து ஒரு இயக்கம் கட்டி லாபம் அடைகிறவர் சொல்லக்கூடிய வார்த்தையா இது? இதை கட்டி ஒரு முதல் அடையக்கூடியவருடைய ஒரு பிரச்சாரம், ஒரு தந்திரம் எப்படியா இருக்கும்? ஒரு தந்திரத்துக்காக வேண்டி இப்படி ஒரு செட்டிங் பண்ணி இருந்தாலும் பேசி வச்சுதான் உரசி பார்க்கிறோம். எப்படி உரசி பார்க்கணும்னா இறை தூதரா இல்லையானா இல்லைங்கிற மாதிரி வச்சு பார்க்கணும்ல. இல்லைன்னு வச்சு பார்ப்போம். இல்லைன்னு வேற எதுக்கு பண்ணாரு? ஆட்சியர்களுக்கு பண்ணாரா? அந்தஸ்துக்கு பண்ணாரா? தனக்கு பின்னாடி ஒரு கூட்டத்தை கூட்டினா ஏமாத்தம் பண்ணாரா? பண்ணலையே. அப்படிலாம் பண்ணினாரான்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு சம்பவம் உதைக்குது. அப்படி பண்ண காரணம் வேறு. இங்கெல்லாம் நாம தான் இந்த இடத்துல போய் இப்படி ஏமாத்திருக்கலாமே, இந்த இடத்துல இப்படி நம்ம சொல்லி இன்னும் கொஞ்சம் கூட்டம் சேர்த்திருக்கலாமே, இந்த இடத்துல இப்படி ஐடியா செய்யலாமே நான் நினைக்கிறேன், நீங்க நினைக்கிறீங்க இல்லைங்க, அவர் நினைக்கிறேன். அதான் மாமனிதர். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பரிசுத்தமான தூய்மையான ஒரு ஆன்மீக வாழ்க்கையை தான் வாழ்ந்து காட்டினாங்க. அவங்க ஒரு சுயநலனுக்காகவோ தனக்கு ஒரு ஆதாயம் அடைவதற்காகவோ தனக்கென்று ஒரு கூட்டத்தை சேர்த்துக் கொள்வதற்காகவோ இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தத்தை உண்டாக்குனது இல்லை என்பதை இந்த நிகழ்ச்சியிலிருந்து நம்ம என்ன செய்யறோம், அறிந்து கொள்கிறோம். இவ்வளவுதானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்பா வந்து இந்த ஆன்மீகத்தை சொல்லி நம்மளை ஏமாத்தல, நமக்கு தப்பான வழி காட்டல, ஒரு உம்மத்துல சமுதாயத்துல ஒருவருக்கு கூட அவர்கள் வந்து மோசடி செஞ்சல. இந்த ஆன்மீகத்தை சொல்லி ஆன்மீகத்தின் பெயரால மோசடி செய்யல என்பதற்கு இன்னும் அடுக்கடுக்கான ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. அந்த சான்றுகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம்.
24 கரெக்டா? போலாம். 20 சொன்ன மாதிரி சொல்லிருங்க. 20 தானே சொன்னீங்க? 20 நிமிஷம் சொல்லுங்க. 20 நிமிஷம் 4 நிமிஷம் மதிப்பீடு பண்ணலாம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தொடர் நிகழ்ச்சியில நபிகள் நாயகத்தின் பல்வேறு சிறப்பு இயல்புகளை பற்றி அறிந்து வருகிறோம். இறுதியாக நாம் எந்த விஷயத்தை அறிந்து வருகிறோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த மிகப்பெரிய ஆன்மீக தலைவராக இருந்தும் அந்த ஆன்மீக தலைமையை வைத்து மக்களை ஏமாற்றுவதற்கு பல வழிகளும் வாய்ப்புகளும் இருந்தும் கூட அவர்கள் ஏமாற்றவில்லை. தங்களுடைய மதிப்பை குறைத்து சொன்னார்களே தவிர தமக்கு மிகப்பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய ஆற்றலோ சக்தியோ இருக்குது என்று வாதிடல என்பதைத்தான் நம்ம பல நிகழ்ச்சிகள் வாயிலாக நம்ம அறிந்து வருகிறோம். அந்த மாதிரியான இன்னொரு சம்பவம் என்னன்னு கேட்டா, இந்த ஆன்மீக தலைவர்கள் இருக்கிறாங்க பாருங்க, ஆன்மீக தலைவர்களாக இருப்பவர்களை பற்றி மக்களுக்கெல்லாம் ஒரு எண்ணம் இருக்கிறது. எந்த எண்ணம் இருக்கு தெரியுமா? அவர் சாபம் போட்டார்னு வைங்க, அவருடைய கோபத்துக்கு நம்ம ஆளானோம்னு வைங்க, என்ன ஆகும்? சாதாரண ஆளுக்கு கோபப்படுறதுக்கும் ஒரு மகான்னா இருக்கிறவர் கோபப்படுறதுக்கு வித்தியாசம் இல்லையா? அவர் கோபிச்சுட்டாருன்னு வைங்க, நம்ம கதை முடிஞ்சு அழிஞ்சோம், அதோட நம்ம லைஃபே காலி என்ற மாதிரியான நம்பிக்கை மக்கள் மத்தியில் இருக்கிறது. நம்ம முஸ்லிம் சமுதாயத்தில் கூட இந்த மாதிரி நாங்கள் பெரிய ஆன்மீக பெரியவர்கள், நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி எத்தனையோ பேர் நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள், வெளியே வர்றார்கள். வந்து என்ன சொல்கிறார்கள் கேட்டா பயம் காட்டுறாங்க, மோதிக்கிறாங்க, உங்களை மட்டும் பயச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான் என்றெல்லாம் பயம் காட்டுறாங்க. அப்ப இந்த பயத்தின் மீதுதான் அவங்களுடைய அஸ்திவாரமே இருக்கிறது. இதுதான் அஸ்திவாரம். இந்த பேசிக்ல தான் எல்லாம் எழுப்பப்படுகிறது. ஆன்மீகத்தின் பெயரால் நடக்கிற சுரண்டல்கள் எல்லாம் இந்த அஸ்திவாரத்தின் மீதுதான் எழுப்பப்படுவதை நம்ம பார்க்கிறோம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில மனிதர் என்ற முறையில பல சந்தர்ப்பங்கள்ல கோவப்பட்டிருக்கிறாங்க, பல சந்தர்ப்பங்கள்ல திட்டி இருக்கிறாங்க மக்களை. மனித தன்மை ஈடுபடலையில கோபமா ஏதாவது சொல்லியிருக்கிறாங்க. இப்படி எல்லாம் நடந்திருக்கிறாங்கல்ல. அந்த நேரத்துல மக்கள் வந்து அதை பயந்தாங்களா, நபிகள் நாயகம் கோவிச்சுட்டானே எங்க என்ன ஆகும், அந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயங்காட்டி வந்து வளர்த்தார்களா, அல்லது என்ன மாதிரி அந்த மக்களை வந்து பண்படுத்தி வைத்திருந்தார்கள், எப்படி சொல்லி வைத்திருந்தார்கள் என்பது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இதில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த பரிசுத்தமான ஆன்மீக தலைமை வந்து பலிச்சிடுது. எப்படின்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இரண்டு மனிதர்கள் வந்தாங்க, வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. யார் சொல்றா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நபிகள் நாயகத்தினுடைய மனைவி சொல்றாங்க. இரண்டு மனிதர்கள் வந்தார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசுறாங்கன்னு தெரியல. அந்த பேச்சு அவர்களுக்கு கோபத்தை ஏற்படுத்திருச்சு. என்ன தேவனோட பேசிருப்பாங்க அவர்களுக்கு என்னென்று அறிவிப்புல வரல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த பேச்சு கோபத்தை ஏற்படுத்துது. கோபத்தை ஏற்படுத்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபலஅனஹுமா வ சப்பஹுமா அப்படி சொல்றாங்க ஆயிஷா நாயகி. அவ்விருவரையும் சபித்தார்கள். அட நாசமா போகன்ட்டாங்க, சபித்தார்கள். வ சப்பஹுமா, ரெண்டு பேரையும் திட்டினார்கள். அப்ப வந்து பேசின ரெண்டு பேரு அந்த ஆளுக்கு யாருன்னு தெரியல, என்ன பேசுனாங்கன்னு தெரியல, பேசின பேச்சு கோபத்தை ஏற்படுத்தி இருக்கு. நபிகள் நாயகம் ரொம்ப பொறுமைசாலி தான். அந்த மாதிரி என்னமோ பேசிட்டாங்க, கோபம் வந்துருச்சு நபிகள் நாயகம். தீன் விஷயத்துல கோபப்படுவாங்க, மார்க் விஷயத்துல ஏதோ மார்க் சம்பந்தமா ஏதோ ஒண்ணு ரெண்டு பேசும் பொழுது அவங்க கோபப்பட்டு திட்டி விட்டாங்க. திட்டுன உடனே பலம்மா ஹரஜா, ரெண்டு பேரும் வெளியேறி போன உடனே ஆயிஷா நாயகி நபிகள் நாயகத்தில் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி நீங்க இறை தூதரு, நீங்க திட்டிப்புட்டீங்க, நீங்க சபிச்சிட்டீங்க, என்ன கதிக்கு ஆளாக போறாங்களோ தெரியல ரெண்டு பேரும். மனைவி சொல்றாங்க, நீங்க யார் சாதாரண ஆளா? அல்லாஹ்வுடைய தூதராகிய நீங்கள் வந்து நினைச்சிட்டீங்க நாசமா போய் என்று சொன்ன பிறகு நாசமா போகாம இருப்பாங்களா? திட்டின பிறகு அந்த திட்டு பழிக்காம இருக்குமா அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நான் கேட்டேன். ஆயிஷா நாயகி மனைவி சொல்றாங்க, நான் கேட்டேன். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே, உனக்கு தெரியாத விஷயமே தெரியாதா உனக்கு? மனைவிக்கு சொல்றாங்க, உனக்கு விஷயம் தெரியாதா? என்ன விஷயம்? நான் இறைவனிடத்திலே ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறேன், இறைவனிடத்திலே நான் ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறேன், ஒரு உறுதிமொழி பெற்றிருக்கிறேன். உறுதிமொழி.
என்ன உறுதிமொழி தெரியுமா? அது சொல்றாங்க, அவமா அலிம்தி மா சாரத்து அலைஹி ரப்பி, என் இறைவனிடத்திலே நான் செய்து கொண்ட உடன்படிக்கை உறுதிமொழி உனக்கு தெரியாதா என்று கேட்டுட்டு, என்ன உறுதிமொழி தெரியுமா? குல்து, நான் இறைவனிடத்தில் சொல்லி இருக்கிறேன், இறைவனிடத்தில் கேட்டிருக்கிறேன், உறுதிமொழி பெற்றிருக்கிறேன். என்ன பெற்றிருக்கிறேன் என்று கேட்டா, அல்லாஹும்ம இறைவா, இன்னமா அன பஷருன், நான் ஒரு மனிதன். அல்லாஹ்ட்ட நான் சொல்லியிருக்கிறேன், இறைவா நான் ஒரு மனிதன். ஃபஅய்யுல் முஸ்லிமீன லஅன்துஹு அவ் சபப்துஹு ஃபஜ்அல்ஹு லஹு ஸகாத்தன் வாஜிரா. எந்த முஸ்லிமையாவது நான் சபித்திருந்தாலோ அல்லது திட்டி இருந்தாலோ அதை அவருக்கு ஒரு கூலியாகவும் அவருக்கு ஒரு பரிசாகவும் ஆக்கிவிடு. அதாவது நான் ஒரு ஆளை திட்டினேன்னு சொன்னா நாசமா பண்ண நாசமா ஆக்கிறாத, நான் திட்டு நிலைமைக்கு வந்துருச்சு பாரு, அதுக்கு அவருக்கு ஒரு நன்மையை கூட அல்ல என்று நான் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்திருக்கிறேன், இறைவனிடத்திலே உறுதிமொழி வாங்கி இருக்கிறேன். ஒன்னும் ஆகாது ரெண்டு பேருக்கும். சொல்றாங்க பாருங்க, ஒரு எந்த ஆன்மீகத்தில் சொல்லுவாரு? சாபம் போட்டோடு போய் கேட்டா, ஆமா பாத்துக்கிட்டே இருக்கீங்க, இன்னைக்கு இல்லாட்டி இன்னைக்கு தெரியாது உங்களுக்கு, பாருங்க பாருங்க என்ன ஆகுதுன்னு பாருங்க, 4 வருஷம் 10 வருஷத்துல நடக்கும் பாருங்கன்றான். ஆன்மீகத்துல என்ன பண்ணுவாரு? நான் சொல்லிட்டேன்ல, எனக்கு கோவம் உண்டாக்கிட்டார்ல, நான் சபிச்சுட்டேன்ல, நல்லா இருப்பாரு, பாத்துருமா பாத்துருமா என்று சொல்லுவோம். எல்லாரும் சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு வந்து நான் மனைவி பயந்துட்டு இருக்காங்க, என்ன ஆக போகுதோ, ஒன்னும் ஆகாது. யாரு ஒண்ணு ஆகாதுன்னு சொல்லணுமோ அவங்க சொல்லல. யார் எப்படி சொல்லுவாங்க, நான் அழிஞ்சு நாசமா போயிருவோம் அதை தூக்கி பிடிப்பாங்க, அவங்க சொல்றாங்க. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒண்ணுமே ஆகாது, பயப்படவே செய்யாதீங்க, நான் யாரை திட்டினாலும் உங்களுக்கு கவலை. அப்படின்னு என்ன அர்த்தம்? இது வந்து இன்னும் மக்கள் வந்து உங்களுக்கு நெருங்குவதற்கும் கோபப்படுற மாதிரி பேசுவதற்கும் அல்லவா அவர் தூண்டி விட்டுருக்கிறாரு. இது வந்து சுயநலவாதி செய்யற வேலையா? இப்படி சொன்னா என்ன செய்வாங்க? அட ரசூலுல்லாஹ் கோவிச்சு என்ன பண்ண தாறுமாறு போய் கேட்போம், கோவிச்சு நமக்கு நன்மை தானே. நபிகள் நாயகம் இது எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டுனா நமக்கு நன்மை, கோபிச்சா நமக்கு நன்மை. அவங்க திட்டினாலே நமக்கு ஒண்ணுமே நடக்க போறது இல்லை, அவங்க ஏசினாலும் நமக்கு ஒரு கேடு வராது என்ற நம்பிக்கை விதைப்பது வந்து யாரு விதைப்பா? இத கூட்டம் கூட்டுறவரா? தனக்கென்று ஆள் சேர்க்க நினைச்சவரா? தனக்கென்று ஒரு மோசடிக்காக வேண்டி ஒரு கும்பலை சேர்த்து சம்பாதிக்க நினைச்சவரா? அவர் இப்படி சொல்லுவாரா? மக்கள் இன்னும் தன்னிடத்தில் சகஜமாகட்டும்.